நல்ல தண்ணி தான் பயன்படுத்தணும். இப்போ காளான் ஒரு அறிவு வந்து எங்களோட மக்கள்கிட்ட இல்லை. இப்படி வட்டமா கரையில் அடிக்கொண்டு வர இந்த காளான் வித்து போட்டு 20 நாளான ஒரு மீடியம் பேக் வந்து ஒரு மாதமாகி வெட்டி வாய் வெட்டி வச்சிருக்கோம். இந்த வாயில் நல்லா வெட்ட உள்ள டைம் இருக்கும். அந்த டைம்ல இந்த காளானுக்கு இந்த ஸ்ப்ரேயை
வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, தச்சந்தோப்பு கைதடி என்ற இடத்தை நிக்கிறேன். ஏன் நான் இங்க நிக்கிறேன்டா, இங்க வந்து ஒரு காளான் வளர்ப்பு வந்து மேற்கொள்ளப்படுது. இந்த அண்ணா பாத்தீங்கன்னு சொன்னா, அண்ணா இந்த பேர் என்ன?
மகிரதன்.
பகீரதன். இந்த அண்ணா வந்து காளானை வளர்க்கிற அதே நேரம் இவர் வந்து காளான் வளர்ப்பு பற்றின ஒரு பயிற்சியாளர். வேற வேற இடங்களுக்கு போய் இந்த காளான் வளர்ப்பு பற்றி பயிற்சிகள் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு வரார். அதே நேரம் இங்க வந்து சிறப்பான ஒரு காளான் செய்கையை வந்து செய்து கொண்டு வரார். இன்றைக்கு இந்த அண்ணாண்ட காளான் செய்கை தொடர்பாகத்தான் இன்றைக்கு வந்து கேட்டு அறிஞ்சு கொள்ள போறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். புது மரத்தூசா,
இது வந்து மாமரத்தூள்.
மாமரத்தூள்.
ஓ, இது வந்து மாமரத்தூள் தான் பயன்படுத்தணும். ஏன்னா மாமரத்தூளும் ரப்பர் மரத்தூள் அல்லது பிலாமரத்தூள் இதுதான் பயன்படுத்துறது. இல்லை மற்றது வேப்ப மரத்தூள் என்று சொன்னால் அது வளராது. வேப்ப மரம் வந்து ஒரு கிருமி நாசினி அழிக்கிற தன்மை இருக்கிறதுனால காளானும் வந்து ஒரு பங்கு தானே, அப்ப அதனால அது வளராது.
வளராது. ஆமாம் ஆமாம்.
இப்போ மாமரத்தூள் இல்லாட்டி ரப்பர் மரத்தூள் இல்லை பிலா மரத்தூள், இந்த மூணுலையும் தான் இது வரும், காளான் வளரும். இப்போ இது வந்து 25 கிலோ மரத்தூளுக்குரிய தேவையான மூலப்பொருட்களை நான் சொல்றேன். நம்ம 25 கிலோ மரத்தூள்னு சொன்னால் 25 கிலோ மரத்தூள், மாமரத்தூள், 25 கிலோ மாமரத்தூளுக்கு வந்து 2.5 கிலோ பச்சரிசி தவிடு,
ம் ம் 2.5 கிலோ பச்சரிசி தவிடு.
அரை கிலோ சுண்ணாம்புத்தூள்,
அரை கிலோ சுண்ணாம்பு தூள். ம்
250 கிராம் கடலம்மா. கடலம்மான்றது வந்து கடலம்மா பயன்படுத்தலாம், இல்லாட்டி வந்து பயத்தம்மா, சமபோதா, அப்படி ஏதாவது புரதம் சம்பந்தப்பட்ட ஒரு மாக்கள், அதாவது நான் கடலம்மா பயணமா தான் யூஸ் பண்ணுறது. கடலம்மா தான் கொஞ்சம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ 250 கிராம் கடலம்மா, 50 கிராம் மெக்னீசியம் சல்பேட் ஒரு உப்பு, மீதி உப்புன்னு சொல்லுவாங்க அதை, சல்பேட் 50 கிராம்.
மெக்னீசியம். மெக்னீசியம் சல்பேட்
25 கிலோ மரத்தூள், 25 கிலோ மாமரத்தூள், 250 கிராம், 2.5 கிலோ பச்சரிசி தவிடு, அரை கிலோ சுண்ணாம்புத்தூள், 250 கிராம் கடலம்மா, 50 கிராம் மெக்னீசியம் சல்பேட்.
ம் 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 ம்
இவ்வளோத்தையுமே இந்த கடலம்மா, தவிடு, சுண்ணாம்புத்தூள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாமரத்தூளோட நான் கலந்துட்டு மெக்னீசியம் சல்பேட்டை வந்து தண்ணியில் 1 லிட்டர் தண்ணிக்குள்ள அந்த உப்பை போட்டு நல்லா அரைச்சி போட்டு தான் இதுக்குள்ள நாங்கள் அப்ளை பண்ணி குழைக்க போகிறோம்.
ம் ம் ஆ ஆ ஆ
குழைக்கிறதை நான் இப்படி என்ன உங்களுக்கு இப்போ காட்டுறேன்.
ஆ சரி சரி சரி. இது என்னது?
இது வந்து பச்சரிசி தவிடு, 25 கிலோ மரத்தூள் எண்ணெய்க்குள்ள வந்து 2.5 கிலோ பச்சரிசி தவிடு போட போகிறோம்.
பச்சரிசி தவிடு. 2.5 கிலோ ஒரு பச்சரிசி தவிடு போடுறீங்க.
2.5 கிலோ பச்சரிசி தவிடு அளக்கணும்.
ஆ
2.5 கிலோ பச்சரிசி தவிடோட இப்போ 2.5 கிலோ தவிடு போட்டாச்சு.
ம்
அடுத்தது வந்து அரை கிலோ சுண்ணாம்பு தூள்.
அரை கிலோ சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு தூள்ன்றது வந்து கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்காது. யாழ்ப்பாணத்தில் சித்தி காட்டுமையாரில் மட்டும்தான் அது கிடைக்கும்.
ஆ.
இல்லாட்டி வந்து தெல்லிப்பளையில ஒரு ஐயா வந்து அந்த அறக்கடையில கிடக்கிற அந்த சிப்பி தூள் சிப்பி இருக்கல்லோ அதை வந்து சுட்டு போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி அதை நாங்கள் ஒரு சீமெந்து மேட்டில் போட்டு மூடி வச்சா அது நொதியம் அடைஞ்சு அது அப்படியே மாவாகும்.
ஓ சிப்பியோ. ஆ.
அந்த நீரிய சுண்ணாம்பு தூள் தான் பயன்படுத்தணும்.
பாப்போம் இருக்கா காட்டுங்க. கையில் கையில்.
இதுதான் அந்த நீரிய சுண்ணாம்பு தூள்.
இதான் நிறைய சுண்ணாம்பு.
ஓ, இதுதான் நீரிய சுண்ணாம்பு தூள்.
இதுதான் அந்த இதுக்கு பயன்படுத்துற அந்த கருப்பணி எடுக்கிறதுக்கு பாவிக்கிற அதுதான் என்ன?
அர்ப்பணி பயன்படுத்த யூஸ் பண்றதும் இதுதான். அதுதான்.
சரி சரி.
இது வந்து இந்த குளிர்மைக்காக பயன்படுத்துறது. இந்த ஆளாண் குளிர்மைக்காக பயன்படுத்துறது.
ஆ ஆ ஆ ஆ.
இது அரை கிலோ சுண்ணாம்பு தூள்.
அரை கிலோ சுண்ணாம்பு தூள் போடணும்.
அரை கிலோ சுண்ணாம்பு தூள் இதுல 25 கிலோ நாங்கள் போடணும்.
ம் ம் ம்
இதை தவிர கடலம்மா, இதை தவிர கடலம்மா வந்து போடணும். வந்து 250 கிராம் கடலம்மா.
ம். 250 ரூபாய் கடை தான் போடுவோம்.
ஓ, 250 கிராம் கடலம்மா.
ம்
250 கிராம் கடலம்மாவை இதில் நாங்கள் அப்ளை பண்ணிட்டு இதோட சேர்த்து வந்து உப்பு.
ம்.
இதனால அந்த மக்னீசியம் சல்பேட் என்ற ஒரு வேதி உப்பு.
ஆ பாப்போம் எப்படி இருக்குன்னு காட்டுங்க.
இந்த உப்பு தான்.
ஆ சரி சரி. ஆ ஆ.
இந்த உப்பு தான்.
ம் ம்.
இந்த உப்பை வந்து நாங்கள் தண்ணியில ஒரு 50 கிராம், இந்த உப்பு வந்து எங்களுக்கு ஒரு 50 கிராம் தேவை. தண்ணியில வந்து இதை அரைச்சி போட்டு நாங்கள் அப்ளை பண்ண போறோம். மெக்னீசியம் சல்பேட் போட்டுட்டு இதை வந்து நாங்கள் அரைக்க போறோம்.
மேக்னீசியம். ஆ.
நல்லா அரைக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த அரைக்காம நாங்கள் அதுக்குள்ள விட்டோம்னு சொன்னால் அந்த உப்பை அது அப்படியே வந்து அரைப்படாமையே திட்டு திட்டாமே இருக்கும், ஒன்னோட ஒன்று ஏறாம இருக்கும்.
ஓ ஓ. ம் ம் ம்
அதுக்கான நான் தண்ணியோட நல்லா அரைச்சி போட்டு
ம்
இதில் அப்ளை பண்ண போறோம்.
ம்
இவ்வளோத்தையுமே தண்ணியோட அரைச்சி போட்டு இந்த காளான் அளவு இதில் போட போகிறோம். இதில் ஊற்றி போட்டு இதை வந்து இப்போ ஒன்றோட ஒன்றா உழைக்க போகிறோம்.
ம் ம். ஆ ஆ.
இதை வந்து நல்லா உழைக்க போகிறோம். இதை நான் இதை வந்து கையால் வந்து நல்லா எல்லாத்தையுமே அப்ளை பண்ண போகிறோம்.
ம் ம்
இது வந்து பயன்படுத்தின தண்ணி வந்து நல்ல தண்ணி தான் பயன்படுத்தணும். இப்போ 25 கிலோ மரத்தூள நாங்கள் உழைக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு 40 லிட்டர் தண்ணி தேவைப்படும்.
ம் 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 ம்.
நீங்கள் செய்யறதுக்கு வந்து எப்படி பழகினீங்க?
இது வந்து நான் வந்து மருதராமன இந்த விவசாய கல்லூரியில வந்து NV4 NV5ல நான் படிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ படிச்சுட்டு யாழ்ப்பாண மாவட்ட விவசாய பயிற்சியில் வந்து 6 மாத ட்ரைனிங் எடுக்கிறாங்க.
ம் ஆ ஆ
அந்த டைமில் தான் இந்த எங்களுக்கு ட்ரைனிங்கில் சொல்லி தந்தவை. அதுக்கப்புறம் படிப்பு முடிச்சதுக்கப்புறம் இந்த காளான் வளர்ப்போம்னு உள்ள அந்த ஐடியாவிலே நீ காளான் வளர்த்து கொண்டே இருக்கிறோம்.
ம் எப்படி உங்களை சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்?
அந்த படத்தை வந்து 2019ஆம் ஆண்டு நான் ஆரம்பிக்கும் போது சரியான ஒரு மார்க்கெட்டிங் வசதி எங்களுக்கு இல்லை.
ம்
ஏன்னு சொன்னால் காளான் என்ற ஒரு அறிவு வந்து எங்களோட மக்கள்கிட்ட இல்லை.
ம்
நார்மலாக நான் படிக்கிறதுக்கு முதல்ல படிக்கிறதுக்கு முதல் காளானை பற்றி நான் படிக்கிறதுக்கு முதல் எனக்கு அந்த நுழை காளானை சாப்பிடலாமான்ற ஒரு சந்தேகமே இருந்தது.
ம்
அப்போ நான் அதை வளர்த்து அதை கொடுக்குற வெளியில மார்க்கெட் பண்ணும்போது அது மார்க்கெட் ஆகாமே இருந்தது.
ம் ஆ ஆ ஆ
அப்ப சரியான நஷ்டம் இருந்தது. அதை தொழிலை விடலாமன்ற ஒரு இதுவும் இருந்தது.
ம்
பிறகு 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 வந்து எல்லாருக்குமே காளான் என்ன, அது என்ன நன்மை, சாப்பிட்றதுனால என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, அதனால என்ன பெனிஃபிட் இருக்கு, எல்லாருக்குமே எல்லாம் தெரிய வலிக்கிறதோட காளான் வந்து மார்க்கெட் ஆக வலிக்குது.
ம் ம்
இதை விட யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையும் ஒரு ஆரம்ப கட்டத்தில் வந்து 43 பேர்கிட்ட யாழ்ப்பாணத்தில் காளான் செஞ்சு வளர்த்து கொண்டு இருந்தவை.
ம் ம்
பிறகு காளான் வளர்ப்பில் இருந்த சில பிரச்சனைகளால வந்து அதை விட்டு இப்போ குறிப்பிட்ட அளவு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவான ஆட்கள்லாம் காளான் வளர்ப்பை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இப்போ வந்து என்ன சொல்றது, இதுல நுகர்வோர் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறது. ஆனால் இதை வந்து உற்பத்தி செய்கிற அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு.
உற்பத்தி குறைவு. ஆ ஆ
இதனால வந்து காளான் தேவை அதிகரிக்கிறது. அதனால வந்து உற்பத்தி வந்து குறைவாக தான் இருக்கு. இது அனலம்மா, சுண்ணாம்புத்தூள், தமிழ், மெக்னீசியம் சல்பேட் எல்லாம் போட்டு உழைச்சாச்சு. இப்போ இதுல வந்து நான் தண்ணி விட போகிறோம்.
தண்ணி விட போகிறோம்.
தண்ணி விட்டு உழைக்க போகிறோம்.
ஆ ஆ
இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ மரத்தூள் சொன்னா 2 தினம் தண்ணி விட வேண்டி வரும்.
ஆ ஆ
முதல் ஒரு தரம் விட்டுட்டு இன்னொரு தரம் விட்டு தண்ணியை உழைக்க போகிறோம்.
ம்
தண்ணி அளவா விடணும். என்னென்னு சொன்னால் இல்லாட்டி வந்து ஆளான் வித்து போட்டு வரையில வந்து வித்து வந்து அழுகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம் ம் ம்
இது வந்து உண்மைக்குமே குறைந்த முதலீட்டில் கூடிய லாபம் பெறக்கூடிய ஒரு தொழில்னு சொன்னால் அந்த காளான் வளர்ப்பு சொல்லலாம்.
ஆ ஆ ம் ம்
ஏன்னு சொன்னால் இதில் வந்து இதில் பயன்படுத்தப்படுற வந்து பொருட்கள் வந்து மாமரத்தூள்.
ம்
மாமரத்தூள் நாங்கள் எல்லா இடமும் எடுக்க இயலாது. குறிப்பிட்ட மரக்காணைகளை மட்டும் சொல்லி வச்சு அது மாமரத்தூள் தனியாக அணிகிற போது மட்டும்தான் எடுக்கணும்.
ம்
இல்லாட்டி வந்து அவங்க வேற வேற மரத்தூளோடு கலந்து போட்டு தந்துட்டாங்கன்னு சொன்னால் காளான் வளர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை.
காசு நல்லது.
அப்போ அது நம்பிக்கையான ஒரு சொல்லி வச்சு எடுக்கணும். அப்படி எடுக்கிற மாமரத்தூள்ல இதெல்லாம் அவனெல்லாம் வந்து ஓரளவுக்கு விலை குறைவாக தான் இருக்குது.
ம் ம்
அதை பயன்படுத்தி காளான் செய்யலாம். காளான் இப்போ வந்து நிறைய சொன்ன மாதிரி குறைந்த முதலீட்டில் கூடிய லாபம் பண்ணி சொன்னா இப்போ 10,000 ரூபா நாங்கள் உற்பத்தி செலவுக்கு நாங்கள் செலவழிக்கிறோம் பண்ணி சொன்னா இதுல இந்த மாதிரி லாபங்கள் ஒரு 40,000 ரூபா கூட கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு மாதம் 40,000 ரூபா எடுக்கலாம்.
10,000 செலவழிச்சா 40,000 கிடைக்கும். ஆ ஆ
இது ஒரு தரம் ஒரு ஒரு பேட்ச் செய்யணும் பண்ண ஒரு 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 தரம் ஒரு 1000 பேட்ச் செய்யணும் பண்ணி சொன்னால் அதில் தொடர்ச்சியாக 3 மாதத்துக்கு அறுவடையை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ. இதுல மருத்துவ பயன் சொன்னா என்ன இருக்கு?
இது வந்து உண்மையிலேயே அந்த மரக்கறி வகையில் காளான்ன்றது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு மத்தியம் பண்ணு சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஆனா உண்மைக்குமே அது மத்தியம் இல்லை. இது வந்து மரக்கறி வகையை சார்ந்த ஒரு பயிரென்றும் சொல்லலாம், இல்லை ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
ம், ம்.
இதுல வந்து என்ன இது சொன்னா இந்த பெண்களுக்கு வந்து இந்த பால் தாய்மாருக்கு வந்து இந்த இந்த காளானை சாப்பிட்றதுனால அதிகப்படியான பால் சுரக்கிற தன்மை அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல புரதம் ஊடிய அதிகமாக இருக்கின்ற ஒரு மரக்கறி உணவுல புரதம் ஊடின ஒரு உணவு வந்து இந்த காளான். இந்த காளானை சாப்பிட்றதுனால அந்த ஒன்று வந்து உடல் வந்து மெலிஞ்சு ஒரு தன்மை உடல் மெலிய பயன்படுத்துறாங்க.
ம்.
அதை மட்டும் இல்லாம இந்த கை கால் நோ அப்படியான ஒரு பிரச்சனைகளுக்கு இந்த காளான மருந்து சாப்பாடு உணவுல பயன்படுத்த சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ.
இன்னொரு விஷயம் வந்து காளான் வந்து இந்த முட்டு வருத்தங்கள், அதாவது குளிர்மையான வருத்தங்கள் இருக்கிறார்கள் வந்து சாப்பிடாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னு சொன்னா காளான் வந்து குளிர்மை கூடியது, குளிர்மை கூடியது.
குளிர்மகுடி. ஆ.
அதனால அவர்கள் அதில் சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லம். மற்றபடி காளான்ல அதிகப்படியான புரோட்டீன்கள் இருக்கிறது.
ம், ம்.
ஆகவே காளான விரும்பி உண்ண சொல்லி எங்கிட்ட எல்லாம் காளான் கொள்வனவு செய்கிறதா வந்து டாக்டர் தான் எங்கிட்ட அதிகமான காளான்களை கொள்வனவு செய்து கொண்டு இருக்காங்க.
ஆ, ஆ.
இப்போ வந்து இந்த காளான் வந்து பேக்கிங் பண்ணுறது ரெடியாக இருக்குது. காளான் மீடியம் வந்து பேக்கிங் பண்ணுறது ரெடியாக இருக்குது. நீங்கள் இதை வந்து எல்லாமே தனி என்று சொன்னால் நாங்கள் வந்து ஒரு கையில் எடுத்து இப்படி ஒரு கையில் எடுத்து இப்படி அமர்த்தி போட்டு இப்படி பிடிச்சால் தனியாக நடுவால வெடிக்கும்.
ஆ, ஆ, ஆ.
எப்படி சொன்னால் இப்படி ஆளால உழைச்சி போட்டு இந்த மரத்துளையில உழைச்சி போட்டு கையால் எடுத்து இப்படி பிடிச்சிட்டு இப்படி விட்டம் பண்ண சொன்னால் இந்த நடுவால வெடிக்கும். இப்படி இப்படி வெடிச்சு பிளக்கும்.
ஆ, நடுவால அப்படி வெடிச்சு வந்திருக்கு என்ன? ஆ, சரி.
அப்படி பிளக்கிற நேரத்தில் வந்து ஆளால் எல்லாம் ஓகேயா இருக்கு, அளவு இல்லாமல் சரின்னு சொல்லி நாங்கள் இதை வந்து பேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகும்.
சரியா இருக்கு. ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
இப்போ இதை பேக்கிங் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். இது வந்து பேக்கிங் பண்ணக்கூடிய பேக் வந்து இது பொலிப்ரோப்பிலின் என்ற ஒரு பேக் வந்து இது வந்து பொலிப்ரோப்பிலின் அதிகப்படியான வெப்பத்தை தாங்கக்கூடியது.
ம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நான் ஆளான வந்து இதை மரத்தூளை வந்து பேக் பண்ணி போட்டு இதை கொண்டு போய் நாங்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் இதை நாங்கள் நீராவில அவிக்க போகிறோம். அப்போ அவிக்கிற நேரத்தில் பொலித்தீன் வந்து உருவாம இருக்கிறதுக்காக இந்த பொலித்தீன் பொலிப்ரோப்பிலின் நார்மல் பொலித்தீனை விட பேக்கிங் பொலித்தீனை விட இந்த பொலிப்ரோப்பிலின் ரெண்டு இது கண்டு காளான் வளர்ப்பு கண்டு தனியாக இதை உற்பத்தி செய்கிறார்கள்.
நீ
அதை வந்து அந்த பொலித்தீனை மட்டும் நாங்கள் பேக் பண்ண கொள்ளணும்.
இப்போ ஒவ்வொரு காளான் பொழுத்தினுக்குள்ளையும் வந்து கிட்டத்தட்ட 1000 கிலோ அல்லது 750ல இருந்து 1000 கிலோக்குள்ள மரத்தூள் உள்ள வேண்டும். இவன் வந்து இதை போட்டுட்டு மரத்தூளை உள்ள போட்டுட்டு இந்த டைட் மூளையை எடுத்து இப்படி ஒரு உள்ள அமர்த்தி போட்டு அதை வெளியில் எடுத்து இந்த மூளையை நாங்கள் இப்படி மடக்கி போட்டு அதே மாதிரி மற்ற மூளையும் உள்ளுக்கு தள்ளி இந்த மூளையை உள்ளுக்கு தள்ளி போட்டு அடுக்கிட்டோம்னு சொன்னா உள்ள வெளியில சமைக்கிறான ஒரு இது கிடைக்கும்.
ஆ
அதுக்கு பிறகு தேவையான மரத்தூளை போட்டுட்டு இந்த போட்டினால டைட் பண்ணணும். இந்த போட்டினால ஏன் டைட் பண்றோம்னு சொன்னால் இப்படி வட்டமா தரையில் அடுக்கி கொண்டு வர இந்த மரத்தூள் இறுகி கொண்டு வரும். இது ஏன் இப்படி அடுக்கி இருக்கணும்னு சொன்னால் காளான் அறுவடை செய்கிற நேரத்துல வந்து காளான் வந்து கீழே காளான் முளைச்சி வர தன்மை மரத்தூள்ல இருந்து காளான் கீழே தனியாக பிரிஞ்சு விடாமல் இருக்கிறதுக்காகவும், மற்றது வந்து இந்த அறுவடை வந்து முதலாவது அறுவடை இணைச்சி இப்ப வந்து இது டைட் பண்ணிட்டு இப்ப இதுல வந்து முதலாவது அறுவடை மேலால வரும். இது வந்து அப்புறம் இதை வெட்டி விடுவோம். இப்ப வெட்டி விடுறதுக்கு உள்ள நல்ல டைட் இருந்தா தான் மற்ற இதுகள் வந்து கீழே விடாம இருக்கும். அதனால இந்த டைட் பண்ணி போட்டு இப்படி ஒரு பைப் வச்சு இந்த பைப்பை, அதாவது எலக்ட்ரான் பைப்பை வெட்டி இப்படி சின்னதாக வச்சு இதை உள்ளுக்கு வச்சுட்டு இதை இப்படி வந்து ஒரு பஞ்சு எடுத்து இந்த பஞ்சை இப்படி வச்சு இதை க்ளோஸ் பண்ணி போட்டு இதை கொண்டு போய் நாங்கள் ரம்மில் வச்சு அவிக்க போகிறோம். இதை இதே வைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் அவிக்கிற அந்த அவிக்கிறதுக்கு அப்புறமா வந்து காளான் வித்து போடையில வந்து வெளியில இருக்கிற கிருமிகள் வந்து உள்ள இருக்கிற அவிக்க அந்த கொச்சி நீக்கிறத வந்து கொச்சி நீக்கும் போது வெளியில கொச்சி நீக்கிய மரத்தூளை வந்து வெளியில இருக்கிற கிருமிகள் தாக்காமல் இருக்கிறதால இந்த பஞ்சு வைக்கிறது.
ஆ
இது காளான் வித்து போடும்போது இந்த பஞ்சை மட்டும் வெளியில எடுத்து போட்டு இது இந்த காளான் வித்தை போட்டுட்டு திருப்பி நாங்கள் பஞ்சு வச்சு உள்ளுக்கு ஸ்டோர் பண்ணிடுவோம் ஒரு மாதத்துக்கு. அதுக்கு பிறகுதான் காளான் நாங்கள் வெட்டி வைப்போம்.
ஆ ஆ ஆ
இப்போ இதை வந்து தொச்சி நீக்கணும். இதை வந்து 2 மணி நேரம் ஒரு ரம்மில் வச்சு இதை அவிச்சு எடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் காளான் வித்து போடணும் நாங்கள்.
Okay okay okay.
சரியா?
ம்.
இதுதான் காளான் பேக் வந்து இது 750லேருந்து 850 கிராம் மட்டும் இருக்கு.
ஆ ஆ ஆ இப்போ வித்து வந்து அவிச்சாப்புறம் தான் அதுக்கப்புறம்
அவிச்ச அப்புறம் தான் வித்து போடலாம். ஏன்னா அவிக்கிறது முதல்ல வித்து போட்டோம்னா வித்துல இருக்கிற முழுதிரன் வீதம் இல்லாமல் போயிடும்.
முளதரன் போடும் இல்லை போடும்.
அதுக்காக தான் அவிச்சு போட்டு அதை வந்து அவிச்சதை வந்து 8 மணி நேரம் ஆற வைக்கணும். வேறு என்ன சொன்னா இதுல இருக்கிற சூடு தன்மை எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இது இல்லைன்னா வித்து போடணும்.
ம் ம் சரி.
இப்போ காளான் வித்து போட்டு 20 நாளான ஒரு மீடியம் பேக் வந்து இது வந்து காளான் வித்து நாங்கள் வந்து அவிச்சு 8 மணி நேரம் ஆற வச்சது பிற்பாடு இதுக்குள்ள காளான் வித்து போட்டு வளர்ந்து வந்த ஒரு 20 நாளான ஒரு காளான் மீடியம் பேக் வந்து இது முற்று முழுதாக வளர்ந்து வரதுக்கு உங்களுக்கு 30 நாள், 28ல இருந்து 30 நாள் எடுக்கும். இது வந்து இப்ப வந்து முக்கால்வாசி வளர்ந்து இது ஃபுல்லா வளர்ந்து பங்கல் வளர்ந்ததுக்கு அப்புறமா நாங்கள் இதனுடைய மேல்வாயை வெட்டி காளான் அறுவடை ரூமுக்கு மாற்றுவோம். அப்படி மாற்றுகிற போது இதுல இருந்து 7 நாளைக்குள்ள காளான் உங்களுக்கு அறுவடை ரெடியாக இருக்கும். மொத்தமான காளான் உற்பத்தி வந்து முதற்தரம் செய்ய இடங்களுக்கு வந்து 37 நாட்கள் மொத்தமாக தேவைப்படும். அடைகாக்கிற ரூம்ல 30 நாட்கள் வைத்திருக்க வேண்டும். இது வந்து காளான் வித்தியை போட்டுட்டு இது ரூம்ல இருட்டு ரூம்ல 30 நாளைக்கு இப்படி நிமித்தி அடுக்கி வச்சிருக்கணும். அது வந்து இப்படி வளர்ந்து புல்லா வளர்ந்து போனது அப்புறமா புல்லா எல்லாமே வளர்ந்தது அப்புறமா அறுவடை ரூமுக்கு நாங்கள் மாற்றுவோம். அறுவடை ரூமுக்கு மாற்றும் போது இப்படி படுக்க போட்டு தான் நாங்கள் அடுக்குவோம். என்னன்னா காளான் இப்படி தான் வந்து கொண்டிருக்கோம். அப்ப அறுவடை ரூமுக்கு மாற்றி இந்த மேல்வாயை அப்படியே வெட்டி வச்சு தொடர்ந்து தொடர்ச்சியா வெயிலாக இருந்தாலும் சரி, தனியாக 12 மணியோ இல்லை 2 மணி அளவில் இதுக்கு மேலால தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னு சொன்னால் இதுல இருந்து 7 நாளை வெட்டி வச்சு வாயை வெட்டி வச்சு 7வது நாள்ல இதுல இருந்து காளான் வரும். நாங்கள் வித்தி போடும்போது எங்களுடைய வாயை வந்து மாஸ்க் போட்டு மூடிக்கொள்ளணும். அதே மாதிரி முக்கோண முறையில மூன்று பக்கமும் மெழுகுதிரி கொளுத்தி வச்சு அதுக்குள்ள காளான் வித்தியையும் இந்த மீடியம் பேக்கையும் வச்சதுக்கு அப்புறமா தான் காளான் வித்தி போடணும். மேலன்னு சொன்னால் சுற்றி சூழல்ல இருக்கிற இந்த காளான் எதிரான பட்டினியா நுண்ணங்கியல் வேறு கிருமிகள் வந்து இந்த நீக்கப்பட்ட அந்த காளான் பேக் வந்து தாக்காம இருக்கிறதுக்காக நாங்கள் முக்கோண முறையில காளானை என்ன வித்தியை மெழுகுதிரியை கொளுத்தி வித்தி போடுறது வந்து நல்லது. இல்லாட்டி வந்து கிருமி தாக்கம் ஏற்பட்டு இந்த காளான் வளராமையே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து 20 நாள் ஆகி வளர்ந்து கொண்டு வர ஒரு மீடியம் பேக், காளான் மீடியம், அங்கே வளர்ந்த ஒரு மீடியம்.
சரி சரி. இதை கொண்டே நீ
இதை உடனே நாங்கள் இப்போ இது வந்து முக்கியமானதாக வந்து வளர்ந்து வந்தது அப்புறமா நாங்கள் அறுவடை ரூமுக்கு மாற்றுவோம்.
அறுவடை ரூமுக்கு
அறுவடை ரூமுக்குள்ள மாற்றும் போது அதனுடைய அறுவடை எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம்.
சரி. இந்தியாவில் இருக்கிற அறுவடை ரூம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ஓலியால வந்து அறுவடை ரூமாக வந்து செய்திருக்கணும். இதுக்குள்ளுக்கு வந்து காளான் எல்லாம் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ சொல்லி உங்களை காட்டுறேன்.
இது வந்து என்ன நன்மை, இதுல வந்து தண்ணி நிற்கிது. எங்களை வந்து எங்களோட ஏரியாவில் வந்து உப்பு தண்ணி, காளானுக்கு வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணையில வந்து நல்ல தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக இந்த வேறு இடத்துல இருந்து தண்ணி உடனே நான் இதுல போட்டு இதுலேருந்து மோட்டார் போட்டு உள்ள தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்குரிய வசதிகள்.
இதுலயே மோட்டார் இருக்கு.
இது இந்த மேலே மோட்டார் இருக்கு, இதுல தண்ணி நிற்கிது.
ஆ
இதுல நல்ல தண்ணி வேறு இடத்துல தண்ணி கொண்டு வந்து இதுல விட்டு நாங்கள் இதுல இருந்து மோட்டார் போட்டு மேலே உள்ள தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்குரிய வசதி தான் இது.
ஆ ஆ ஆ
இது வந்து தூவல் நீர் பாசனம் இல்லை, இது வந்து நுண்துளை பாசனம், அதாவது பனித்துளை மூலமான நீர் பாசனம் சொல்லுவாங்க. இப்ப வந்து உள்ளுக்கு வந்து இப்படி ஒட்டில் வந்து இவ்வளவு குளிர்மையா இருக்கணும், அதே மாதிரி இருட்டாகவும் இருக்கணும். காளானுக்கு வந்து ஓரளவு இருட்டுங்களுக்கு முக்கியம். ஏன்னா காளான் ஒரு இருட்டா இருந்தா மட்டும்தான் காளான் வளர்ச்சி அடையும். இப்ப வந்து இது வந்து இப்ப வந்து ஒரு மாதமான மீடியம் பேக், ஒரு மாதமாகி வாய் வெட்டி வச்சிருக்கோம். இந்த வாய் வெட்டினதுல இருந்து வார வெட்டி வச்சதுக்கு பிற்பாடு காளான் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும், இங்கே காளான் மொட்டு வருது. அதே மாதிரி இங்கேயும் மொட்டு வந்து கொண்டு இருக்குது. இப்படியே மொட்டு வந்தது. இது ஒரு இந்த மொட்டு, அதுல இருந்து வந்த ஓரளவுக்கு மொட்டு, இது மொட்டு. இது வந்து இப்ப அறுவடை ரெடியா இருக்கு. இதை விட நாளைய தினம் இது வந்து என்ன காளான் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா வரும். இந்த அறுவடையை நாங்கள் நாளைக்கு எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு மாத பிற்பாடு இந்த அறுவடை வந்து கொண்டு இது தொடர்ச்சியா 3 மாதத்துக்கு உங்களுக்கு அறுவடை தந்து கொண்டே இருக்கும். முதல் மாதம் ஒரு கிழமைக்குள்ள இதுல இருந்து காளான் இதை நாங்கள் பிச்சு எடுத்தோம்னு சொன்னா காளான் வந்துடும். அதுக்கப்புறம் இது இந்த கலர் கொஞ்சம் பிளாக் கலராக ரெட் கலராக மாறும்போது இதனுடைய மேல் பக்கத்தை வெட்டி வைப்போம். இதை மேல் பக்கத்தை சுரண்டியோ இல்லாட்டி வெட்டியோ வைப்போம். அதை வெட்டி வச்ச அப்புறம் அதுலேருந்து ஒரு 2-3 நாளைக்கு பிறகு திருப்பி காளான் வந்து கொண்டிருக்கும். இப்படி தொடர்ச்சியாக வந்து இதுல இருந்து ஒரு டைம்ல செய்கிற பேக்ல இருந்து எங்களுக்கு 3 மாதத்துக்கு அறுவடை செஞ்சு கொண்டிருக்கும். அறுவடை அதுக்கு பிற்பாடு அதை அப்புறப்படுத்தி போட்டு வேறு புதிய பேக்குகளை வந்து புதிய மீடியத்தை கொண்டு வந்து உள்ள அப்ளை பண்ணுவோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 1000 பேக் செய்யணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10 கிலோ அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் 1000 பேக் வைக்க வேண்டும். அப்படி வைக்கணும்னு சொன்னால் அந்த 1000 பேக் வைக்கிறதுல முதலாவது கிழமையில 10 கிலோவும், இரண்டாவது மூன்றாவது கிழமையில 8 7 கிலோவும், அப்படி தொடர்ச்சி வார ஒவ்வொரு கிழமையும் குறைந்து கொண்டு போகும்போது 5 6 4 2 கிலோ குறைஞ்சு கொண்டே போகும். அதனுடைய சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சு கொண்டு போகும்போது அதனுடைய இதெல்லாமே குறைஞ்சு கொண்டு போகும். இது வந்து மதிய நேரங்களில் சரியா வெட்டியா இருக்கும். அதுக்கு நாங்கள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் சொன்னா கொஞ்சம் கூலாக இருக்கும். நான் வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கண் ஸ்ப்ரே வச்சிருக்கேன். இந்த கண் ஸ்ப்ரே மோட்டரில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இந்த கண் ஸ்ப்ரே மூலமாக நாங்கள் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து நுண்துளை நீர்ப்பாசனம். இதுதான் அந்த வெளியில நான் மோட்டார் போட்டு வச்சிருக்கிறேன். இதுல இந்த சுவிட்சையும் போட்டோம்னா இதுல இருந்து தண்ணி எங்களுக்கு ஸ்ப்ரே ஆகி கொண்டிருக்கும். இப்போ வந்து இது வந்து மோட்டார்ல வந்து நாங்கள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுவோம். ஒவ்வொரு நாளுமே 12 அல்லது 12 மணி எப்பவுமே வெயிலாக இருக்கும். வெயிலில் விட்டா உள்ள டைம் இருக்கும். அந்த டைம்ல இந்த காளானுக்கு இந்த ஸ்ப்ரேயை வச்சு நாங்கள் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணினோம்னு சொன்னால் கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ 2 மணி மட்டும் 12 மணி மட்டும் இல்லை, 2 மணி இல்லை இந்த 3 4 மணி கூட ஓரளவுக்கு வெட்டியாக இருக்கும். அந்த டைம்லேயே இந்த இதுக்கு வந்து நாங்கள் ஸ்ப்ரே காளானுக்கு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணினோம்னு சொன்னால் காளான் வந்து குளிர்மையாகவும் இருக்கும். காளானுடைய வளர்ச்சி வீதமும் எங்களுக்கு அதிகப்படி இருக்கும்.
நீங்க இப்ப கொடுக்குறேன்னு சொன்னாங்க, உண்டை இப்ப கொடுக்குறேன் நீங்கள்?
இது வந்து எங்கள் அம்மாச்சி சாப்பாடு கடையில வந்து காளான் உற்பத்தி வந்து காளான் சாப்பாடு செய்யறதுக்கு காளான் உடல் எடுக்கிறவங்க. அதே மாதிரி திருநெல்வேலி ஃபார்மில், அதாவது மாவட்ட விவசாய பயிற்சி நிலையம் திருநெல்வேலியில வந்து காளான் விற்கிற ஒரு இடம் இருக்குது. அவங்க ஒன்றை மார்க்கெட் பண்ணலாம். மற்றது வந்து எங்களுடைய காளான் தொழிலுக்கு வந்து பதிவுகளை மேற்கொண்டு அதன் மூலமா எங்களுடைய இருக்கிற பூத்தொட்டி வழியை எங்களுடைய பெரிய பெரிய பூத்தொட்டிக்கு நாங்கள் இதை அவுட்புட் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிறையவே காளான் ஓடர்கள் நிறைய வரையில எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவுட்புட் வந்து குறைவாக தான் இருக்குது. உற்பத்தி வந்து குறைவாக இருக்குது. உற்பத்தி வந்து எங்களுக்கு நிறைய இடங்கள்ல இருந்து வரம் பண்ண சொன்னால் நிறைய உற்பத்தியை கொடுத்து லாபத்தை அதிகமாக்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி வசதிகள் இருக்குது.
நான் இப்போ புதுசாக தொடங்குற காளான் உற்பத்தியாளர் தொடங்குற எல்லாருக்குமே சொல்றது ஒன்றுன்னு சொன்னால், இது உற்பத்தி வந்து அதிகமாக தேவைப்படுது. அதை உற்பத்தி பண்ணி தந்துக்கணும்னா மார்க்கெட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய தேவையும் இருக்குது, காளானுக்குரிய நிறைய தேவைகள் இருக்குது. அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினோம்னு சொன்னால் நாங்கள் காளானை வந்து அதிகமாக சம்பாதிச்சு இந்த எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் அதிகமாக்கிக் கொள்ளலாம்.
தற்போது ஒரு கிலோ வந்து என்ன விலை போகுது?
ஆரம்ப காலகட்டத்தில் 2019ஆம் ஆண்டு எங்களுக்கு ஒரு கிலோ 400 ரூபாய் போனது. இப்போ வந்து பொருளாதாரம் எல்லாமே பிரச்சனையான போனது அப்புறம் என்ன சாமான் எல்லாம் விலை உள்ளதுனால ஒரு கிலோ 1100 ரூபாய்க்கு போகுது.
ஒரு கிலோ 1100 ரூபாய்.
ஒரு கிலோ 1100 ரூபாய். சாதாரணமாக இந்த காளான்லேருந்து ஒரு நாளைக்கு 3 கிலோ வந்தால் கூட 3100 300 ரூபாய் சாதாரணமாக எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இது ஒரு பார்ட் டைம் தொழிலாகவே கூட செஞ்சு கொள்ளலாம். இது முக்கியமாக தொழிலாக செய்யாவிட்டாலும் ஒரு பகுதி நேர வேலையாக செஞ்சு கொண்டு போனால் வந்து அதிகமான லாபத்தை கொண்டு போகலாம்.
இது உணவை பொறுத்தளவில் இதுல வந்து என்னென்ன செய்யலாம், எப்படி இதுல டேஸ்ட் வந்து
இது வந்து இப்போ உணவு வகை பொறுத்த வரைக்குமே இப்போ எல்லாராலையும் விரும்பப்படுறது வந்து காளான் கட்லட், காளான் பஜ்ஜி. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி போடுற மாதிரி காளான்லேயே பஜ்ஜி போடுவாங்க. காளான் பஜ்ஜி, மற்றது காளான் கட்லட் செய்கிறாங்க. காளான் சூப் ஐட்டங்கள் வந்து வரும்போது காளான் சூப் வந்து விரும்பி எல்லாருமே அதை உணவாக பயன்படுத்தி கொண்டு.
ஸோ
இன்னும் அதே மாதிரி காளான் கொத்து காளான் ரைஸ் அப்படி காளான் கறியாவும் வச்சு அதை சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. நார்மலாக காளான் எல்லாத்துக்குமே பயன்படுத்தி கொண்டு இருக்கு. அதே மாதிரி காளான் கோப்பி கூட தயாரித்து இப்போ வச்சிருக்கணும். அதே மாதிரி காளான் இப்போ வத்தல், மிளகா வத்தல் மாதிரி காளான் வத்தலும் இதை சாப்பாடு பயன்படுத்தி கொண்டு இருக்கணும்.
இன்னைக்கு இந்த அண்ணாண்ட காளான் செய்கை தொடர்பாக நாங்கள் வந்து வடிவா சுத்தி பார்த்திருக்கிறோம். அண்ணாவும் சரியான ஒரு காளான் செய்கை தொடர்பான விளக்கத்தை வந்து தந்திருக்கிறார். குறிப்பா வந்து எல்லாருமே அந்த செய்முறைகள் வந்து எல்லாருமே சொல்ல மாட்டேன். நான் அப்படித்தானே என்னன்னு சொன்னா வேறு யாரும் இந்த தொழில இருக்கிறதுக்கு ஒரு போட்டி ஒன்று இருக்கும், அதால வந்து எல்லாருமே சொல்ல மாட்டோம்.
நிச்சயமா ஓகே.
ஆனா அண்ணா வந்து சரியா வந்து எல்லா செயல்முறையும் வந்து வடிவா வந்து செய்து காட்டியிருக்கிறார். அதுக்கு அண்ணாவுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்றோம். உங்களுக்கு வந்து அண்ணா காளான் யாராவது தேவைன்னு சொல்லி கேட்டா நீங்க வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
நிச்சயமா என்னுடைய தொடர்பு நாங்கள் தாரோம். அதில் அதன் மூலமா வந்து நாங்கள் ஒரு காளான் தேவை என்று சொன்னால் அந்த தொடர்பு இப்போ இந்த தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஒழுங்குமுறையை நாங்கள் செஞ்சு தருவோம். காளானை வந்து விநியோகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவங்களோட தொடர் விளக்கத்திற்க சொல்லிவிடும்.
என்னுடைய தொடர்பு இலக்கம் 076 84 71 87 6. வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ளலாம். இதில் வாட்ஸ்அப் நம்பரும் அதில் இருக்குது. அதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பும் பாவிக்கணும். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய காளான் தேவைகளை எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் கொண்டு வந்து காளான் டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
காளான் தேவைன்னு சொன்னா நான் அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் காளான் பயிற்சி தொடர்பான விளக்கம் ஏதாவது தேவைன்னு சொன்னாலும் தொடர்பு கொண்டு கேட்கிறேன்.
விளக்கம் நிச்சயமா.
என்னன்னு சொன்னா நான் வந்து முறையாக ஒரு பயிற்சி பெற்றவர். அதே நேரம் ஒரு காளான் செய்கை தொடர்பாக ஒரு பயிற்சியையும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்றோம். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.